வணக்கம். டிசம்பர் மாசம்னாலே தமிழ்நாட்டுக்கு பெரும் துயரம் தான் சொல்லணும். தமிழகங்கிறத விட உலகத்தையே பெரும் துயரத்தில் ஆழ்த்திய மாதம் இந்த மாதம் டிசம்பர். துயரம் அப்படின்னு சொன்னா ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிகொண்ட மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். அப்படி இரண்டாயிரத்தி நான்காவது வருஷத்துல சுனாமி அப்படிங்கிற ஒரு பேரலை வந்து இந்த தமிழகத்தையே புரட்டி போட்டுருச்சு. கிறிஸ்மஸுக்கு மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஆறு காலையில் எழுந்து டிவியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே கலோபரம், அழுகை. இதுதான் அந்த டிசம்பர் இருபத்தாறு காலையில் நாங்கள் பார்த்த ஒரு செய்தி. அந்த காலகட்டத்தில் சன் டிவி தான் தனியார் டிவியில் மிகவும் ஒரு முக்கியமாக செய்திகள் சே செய்தி சேனல்லாம் நம்ம பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு லைவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். அந்த சேனலில் நம்ம பார்க்கும்போது தமிழகமே சுனாமியால் அடித்து பெரட்டி துவம்சம் செய்யப்பட்டு இருந்துச்சு. மெரினா கடற்கரையவே காணும். இப்படி ஏராளமான துயரங்களை நமக்கு அந்த சுனாமி கொடுத்துட்டு போயிருக்கு. அந்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் இருபத்தாறுல பெற்றோரை பிள்ளைகளை தொலைச்சிருக்கிறாங்க, சகோதரர்களை தொலைச்சிருக்கிறாங்க, நண்பர்களை தொலைச்சிருக்கிறாங்க, அண்டை வீட்டார், இப்படி ஏராளமான நட்புகளை தொலைச்ச தினம் இன்று. இந்த நாளில் அனைவருமே அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், பொதுமக்கள் முதற்கொண்டு அந்த கடல் அம்மாவுக்கு அங்கே போய் பாலை ஊத்துறாங்க. ஏன்னா எங்களோட சொந்தங்களை வாரி சுருட்டிக்கிட்டு போன கடல் அம்மா, உன்னோட உக்கிரத்தை குறைச்சி இனி இது போன்ற நிலை எங்களுக்கு கொடுக்காம நீ எங்களை காத்து அருளணும்னு சொல்லி அந்த கடலம்மா கிட்ட போய் தங்களோட கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அதே மாதிரி இந்த மாதம் பல நல்ல உள்ளங்களை கொள்ளை கொண்ட மாதம்னு சொல்லலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த், இப்படி ஏராளமான தலைவர்கள் இந்த மாதத்தில் இறந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. பொதுவாக அந்த இந்துக்களோட தர்மப்படி இந்த மாதத்தில் இறக்குறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பார்வை இருக்குது.
அப்படி நம்ம இந்த நல்ல மனிதர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போனாங்கன்னா அதை விட சந்தோஷப்படுறதுக்கு நமக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இந்த நல்ல உள்ளங்கள், கொடை வள்ளல்கள் இவங்கெல்லாம், இவங்க அந்த சொர்க்கத்துல இருந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம் பண்றாங்கன்னா அது ஒரு சந்தோஷமாவே நம்ம ஏத்துக்கிடலாம். ஏன்னா இவங்களோட பிரிவு எங்களால் தாங்க முடியாது. ஆனால் இந்த மாதத்துல இறக்குறவங்க தெய்வமா பாவிக்கப்படுவாங்க, தெய்வமா மாறிடுவாங்க அப்படிங்கிற அந்த இடம் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுக்குது. அப்படிதான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி தமிழகத்தை கண்ணீர் கடல்ல ஆழ்த்திட்டாருன்னு தான் சொல்லணும். எப்படி அந்த சுனாமி வந்து எங்களோட காலை தூக்கத்தை கெடுத்து எங்களெல்லாம் கண்ணீர்ல மூழ்க அடிச்சுதோ, அதே மாதிரி புரட்சி கலைஞரோட மரணமும் டிசம்பர் இருபத்தி எட்டு எங்களை கண்ணீர் கடல்ல மூழ்க அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ஒரு தத்துவ பாடல் தான் நமக்கு நினைவுக்கு வருது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளுக்கு தகுந்த மாதிரி தன் வாழ்க்கையை உருவாக்கி கொண்டவர் விஜயகாந்த் அவர்கள். ஒரு மனிதன் அப்படின்னா தன்னோட துறையில சாதிக்கணும்னு நினைப்பான். அப்படி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு நெல் மண்டி, ஒரு ரைஸ் மில்லோட முதலாளிங்க. அப்படி இருந்த தன் வாழ்க்கையில அவருக்கு சினிமா மீது இருந்த ஆர்வம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ரசிகன், எப்படியாவது நம்ம சினிமாவுக்கு போகணும்னு தன்னோட வாழ்க்கைய போராடி சினிமாவில் வந்து இணைச்சிக்கிட்டு, ஆரம்ப காலகட்டத்தில் இவன் என்ன கருப்பா இருக்கிறான், இவன் கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன நடிகைகள் ஏராளம்னு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருந்த தலைவன் ஒரு கட்டத்துல சூப்பர் ஸ்டாரா மாறுறாரு. எப்படியாவது இவர் கூட ஒரு படம் நடிச்சிட மாட்டோமான்னு அனைவரும் நினைக்கும் அளவுக்கு தமிழகத்தின் ஒரு ஆஹ் புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் அப்படின்னு டாக்டர் கலைஞர் அவர்களே அந்த பட்டத்தை கொடுத்து இவர் அந்த மக்கள் அனைவரும் நேசிக்கும் வகையில தன்னை தன்னோட கதை நடிப்பு மூலமா மக்களை கவர்றாரு. ஏழை பங்காளனா, ஏழை ஜாதியா அப்படி தன்னை நிலைநிறுத்திக்கிறாரு. ஏழைகள் பக்கம்தான் நான் இருப்பேன் அப்படின்னு. அப்படி இருந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட சினிமா வாழ்க்கையை துறந்து ஒரு கட்டத்துல அரசியலுக்குள்ள வர்றாரு. சினிமாவுல ஒரு நல்ல ஆளுமை திறன் கொண்ட ஒரு மனிதர்னு பேர் எடுத்தவர். சினிமா நடிச்சிட்டு மட்டும் போனா போதாதுன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்கெல்லாம் உருவாக்கிய அந்த நடிகர் சங்கத்தை, அந்த சங்கத்தின் தலைவராகி அந்த சங்கத்துக்கு இருந்த பல கோடி ரூபா கடனை அடைச்சி, அதான் அவரோட நிர்வாக திறனுக்கு அது ஒரு சான்று. அந்த கடனெல்லாம் அடைச்சி இருப்பு தொகையை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் அரசியலுக்கு போறேன், இனி என்னால் இதுல செயல்பட முடியாதுன்னு அந்த நிர்வாகத்தை அப்படியே நடிகர்கள்கிட்டயே ஒப்படைச்சிட்டு அரசியலுக்கு வந்தவர். என் கூட எந்த ஒரு நடிகரும் வரணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கருத்தை, அந்த கொள்கையை தன் கூடயே வச்சிருந்தவர். எந்த ஒரு நடிகரையும் விஜயகாந்த் அவர்கள் என் கூட வாங்கன்னு கூப்பிட்டதும் கிடையாது, அரசியல் அவர் சேர்த்துக்கிட்டதும் கிடையாது. ஆனா அப்படி ஒரு இடத்துல அவர் கொடுத்து அதனால் அந்த துரோகத்துக்கு அவர் பலியானார் அப்படிங்கிறது வரலாறு. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்பேற்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவை தனியாக வைத்து விட்டு அரசியலுக்குள்ள வராரு. அவரோட முதல் தேர்தல்லையே மக்கள் அவருக்கு எட்டு சதவீத வாக்கை கொடுத்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செஞ்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த கட்டம் அவர் வந்து அடுத்தடுத்த தேர்தல்களில் மக்களுடனும் தெய்வத்தோட தான் கூட்டணின்னு சொல்லி தொடர்ந்து தனிச்சு தமிழகத்துல தேர்தலை சந்திச்சு தன்னோட வாக்கு வங்கியை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டே வர்ற கட்டத்துல பல அரசியல் சாணக்கியர்களின் முயற்சியால் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா கூட கூட்டணி வைக்கிறாங்க. அப்படி கூட்டணி வைக்கும்போது ஒட்டுமொத்த தமிழகமுமே விஜயகாந்த் அவர்களின் அம்மா புரட்சி தலைவி அவங்களோட பின்னால தாங்க நின்றுருக்கு. கிட்டத்தட்ட எண்பது சதவிகித தொகுதிகளை தங்களோட கட்டுக்குள்ள வச்சு வெற்றி அடைகிறாங்க. அப்படி வெற்றி அடைஞ்ச அஇஅதிமுக ஆட்சி அமைக்குது. அவங்களோட கூட்டணி வச்சே அதிக தொகுதிகளில் வென்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராகிறாரு. இது ஒரு வரலாற்று சாதனை. ஒரே அணியிலிருந்து ஆளும் தரப்பும் அதே அணியிலிருந்து எதிர்த்தரப்பும் எதிர்க்கட்சியாகவும் வருவது ஒரு வரலாற்று சிறப்பு தாங்க. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அனைத்தும் வாயை பிளந்து பார்த்தன. எப்படி அவங்க கூட இருந்து இவர் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரே, அப்ப இவர் அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாசாமி தானே போடுவாரு, அப்ப தமிழகத்துல சட்டமன்றத்துல விவாதமே இருக்காதே அப்படின்னு வாய் திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அந்த மக்கள், அதில் மக்களும் அடங்குவர். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் செல்வி ஜெயலலிதா அம்மையாரை கேள்வியே கேட்க மாட்டார். ஏன்னா அவங்க கட்சி மூலமாக தான் அவர் எதிர்கட்சியாக இருக்காரு, அவங்க கூட்டணியோட தான் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் எனக்கு எந்த ஒரு சமாதானத்துக்கும் இடம் இல்லை, என்னோட பிறப்பு வளர்ப்பு எல்லாம் அப்படின்னு நிரூபித்து காட்டினவர் தாங்க புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். எந்த ஒரு சமாதானத்துக்கும் இடம் இல்லாமல் விலைவாசி உயர்வு, தேர்தல் வெற்றியை குறித்து சட்டமன்றத்தில் விவாதங்கள் வரும்போது சிங்கம் மாதிரி கர்ஜிச்சாரு விஜயகாந்த். புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபம் இருக்கும் வரும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்மளாலையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு பெண் எந்த அளவுக்கு கோபப்படுவாங்க, அந்த அளவுக்கு கோபம். ஒரு எதிர்கட்சி தலைவர் உச்சபட்சமா எந்த அளவுக்கு கேள்வி கேட்க முடியும், எந்த அளவுக்கு அதை அழுத்தமா கேட்க முடியுங்கிறதுக்கு உதாரணம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இந்த ரெண்டு பேரோட விவாதம் இன்னைக்கு வரைக்கும் மீடியாக்கள்ல, பொதுவெளியில, ஆஹ் ஊடகங்கள்ல பார்த்தீங்க அளவுக்கு அதிகமான வியூஸ் போகக்கூடிய விவாதம்னா தான். இது வரைக்கும் வரலாற்றுல இப்படி ஒரு விவாதத்தை சட்டமன்றம் கண்டதே இல்லைன்னு தான் சொல்லணும். பல ஊழல் குற்றச்சாட்டுகளை கூட அப்படியே முழுங்கி ஏப்ப விட்டுருவாங்க. ஆனா திரு விஜயகாந்த் அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் என்ன விவாதம் வைக்கணுமோ அதை துளியும் சமாதானம் இல்லாம இந்த கூட்டணி கட்சி அதெல்லாம் மறந்து இது மக்களுக்கான மன்றம், என்னோட விவாதம் எப்படி இருக்குங்கிறத அதுல பதிவு பண்ணாருங்க. ஆனா அந்த விவாதமே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் இறுதி விவாதமாகவும் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் சினிமாலையும் சரி, அரசியல் பேச்சுலையும் சரி, அவரோட பேச்சு சிங்கம் மாதிரி கருத்தாரு அப்படின்னு அந்த பேச்சுக்குன்னே பெரும் ரசிகர் கூட்டம் உண்டு. அவரோட கேள்வி ஒவ்வொன்றும் அப்படியே வெண்கல குரல்ல இருக்கும், அந்த பேச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த சட்டமன்றத்தில் அந்த விவாதத்தை இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதுக்கப்புறம் அவர் பெரும் அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்டாருங்கிறத விட அவர் மனம் பாதிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அன்றைய ஆளும் தரப்பு விஜயகாந்த் அவர்களுக்கு பெரும் வேதனையை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். அவங்க கட்சியில இருக்க எங்களை எதிர்த்து பேசிட்டீங்க, இன்னமே எப்படி நீங்க கட்சி வச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் அவர்களின் கட்சியில் இருந்த, இப்பதான் நான் அந்த நடிகரை பத்தி சொல்லணும். நடிகர் அந்த கட்சிக்கு அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா நட்புங்கிற பேர்ல கேப்டன் விஜயகாந்தோட வந்து பேசி பழகி சட்டமன்ற உறுப்பினரா வெற்றி அடைஞ்சாரு விஜயகாந்த் அவர்களின் கட்சியின் பெயரில், கட்சி சின்னத்தில். அப்படி வெற்றி பெற்றவங்க அந்த நடிகர் மட்டும் இல்லை, அவரோட உடன் இருந்த நண்பர்கள், நீண்ட காலமாக அவரோட பழகியவங்க, அந்த கட்சியில் பயணம் செஞ்சவங்கன்னு ஏராளமானவங்க விஜயகாந்த் அவர்களின் கட்சியை விட்டு வெளியேறி ஆளும் தரப்புல போய் ஐக்கியமானாங்க. இதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மன நிலை மிக வேதனைப்பட்டு அவரோட உடல் நலம் பாதிக்கப்படுறதுக்கும் அதுவே காரணமாயிருச்சு. அதுக்கப்புறம் அவரோட பேச்சுலையும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதிகமாக அவரால் பேச முடியலை, தொண்டையில் பிரச்சனை, இந்த மாதிரி ஏராளமான உடல் நல பாதிப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. அதான் ஒரு மனிதன், நல்ல மனிதன், அவன் மனசை வேதனைப்படுத்திட்டோம்னா அவ்வளவுதாங்க. அவன் எத்தனை ஆயிரம் யானைகள் வந்தாலும் தன் நெஞ்சை நிமித்தி தன் கைகளால் குத்தி தூக்கி எறியும் வல்லமை படைத்த மா வீரன் விஜயகாந்த். ஆனால் அவனது மனதில் வேதனையை பாய்ச்சியவுடன், மன ரீதியான வேதனையை பாய்ச்சியவுடன் அந்த ஆயிரம் யானையும் அடிச்சு தூக்கி எறிகிற அந்த விஜயகாந்த் இந்த வார்த்தையின் வேதனைக்கு டோட்டலாகவே தன்னோட உடல் நலத்தை இழக்கிறாரு. அப்படி உடல் நலம் இழந்து கடைசியில் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து தேறி வந்துருவாருன்னு ஒட்டுமொத்த தமிழகமும் பிரார்த்தனை பண்ணுச்சு. ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கியே அவரோட உடல் நலம் போய்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில அவரை அவரோட விவாதம் செஞ்ச செல்வி ஜெயலலிதா அம்மா இறக்குறாங்க, டாக்டர் கலைஞர் இறந்து போறாரு. இதெல்லாம் பார்த்து டாக்டர் கலைஞர் இறந்தப்பெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் விட்ட கண்ணீர், அவர் கடைசியா நடந்து வந்து அவரை நம்ம பார்த்தது அதுதான். அதுக்கப்புறம் அவர் நிற்கிறதுலையும் நடக்கிறதுலையும் கூட பிரச்சனை வந்துருச்சு. இப்படி கொஞ்சமாக அவரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி அவர் நம்ம எல்லாரையும் விட்டு மறைஞ்சிட்டாருங்க. ஆனால் அவர் மறைந்த அந்த தினம் கூட எங்களுக்கு ஒரு வரலாற்று பதிவா பதிவு பண்ணிட்டு தான் போச்சு. இதுவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இவ்வளவு கூட்டம் கூடுனது கிடையாது. அந்த அளவுக்கு எந்த திசையில போனாலும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் தங்களோட கண்ணீரை அஞ்சலியா செலுத்துறதுக்கு சாறை சாறையா கூட்டம் கூட்டமா ஆங்காங்கே நின்னாங்க. அது மட்டும் இல்லாம அவர் உடலை அந்த வாகனத்துல கொண்டு போகும்போது அந்த கருட பகவானே வந்து மூன்று வட்டமிட்டார். இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு கிடைக்காது.
அது அவருக்கு கிடைச்சது. அப்படி அன்று மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த மறைந்த தினம் இன்னும் இரண்டு நாட்களில் வருகிறது, டிசம்பர் இருபத்தெட்டு. அந்த இருபத்தி எட்டை வந்து அவரோட நினைவு நாள். அந்த நினைவு நாளை குரு பூஜையா கொண்டாடுறதுக்கு விஜயகாந்த் அவர்களின் குடும்பத்தார் முழு மூச்சில் இறங்கியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட அந்த இறந்த தினத்தை கொண்டாடணும், அதற்கு அனைத்து கட்சிகளை சேர்ந்த தலைவருக்கும் இன்விடேஷன் வைக்கிறாங்கங்க. அனைவரையும் அனைவருக்கும் அழைப்பு. உயர்திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, உயர்திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு, உயர்திரு செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு, உயர்திரு டிவி கே கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு, திரு திருமாவளவன் அவர்களுக்கு, திரு ராமதாஸ் அவர்களுக்கு, இப்படி ஏராளமான அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அனைவரையும் அழைத்து விஜயகாந்த் அவர்களின் குரு பூஜையை மிகவும் ஒரு அனைத்து மக்களும் வந்து அவரோட சமாதியில அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கான வகையில அனைத்து ஏற்பாடுகளும் வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. முதலமைச்சர் அவர்களை திரு சுதீஷ் அவர்கள் நேரில் போய் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் திரு எடப்பாடியார் அவர்களை கேப்டன் அவர்களின் மனைவியார் திரு பிரேமலதா சென்று அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இப்படி அனைவருக்குமே நேரில் சென்று அழை அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவரோட குரு பூஜை இனி, ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து உணவு பசி அப்படின்னு போறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உணவு அளிக்கிறது அவரோட குணம். அது இன்னைக்கு நேற்று குணம் இல்லை. அவர் என்னைக்கு சினிமாவில் வந்து கால் பதிச்சாரோ அப்போ அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு, அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் மற்றவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் தன்னோட ஆபீஸில் மூன்று நேரமும் உணவு தயாரித்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சினிமா வாய்ப்பு தேடி போகிறவங்க, வேலையை தேடுறவங்க, ஆதரவற்றவங்கன்னு எல்லாருக்கும் அங்கே மூன்று வேளை உணவு இந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும், அது கேப்டன் விஜயகாந்தோட ஆபீஸ் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பெயர் பெற்ற ஒரு மனிதன், மனிதாபிமானம் கொண்ட ஒரு மனிதன். ஒரு மனிதனுக்கு என்னங்க தேவை? மூன்று வேளை உணவு கிடைச்சதுன்னா அவனோட எதிர்காலத்தை நோக்கி அவன் பயணம் போய்கிட்டே இருக்கும். அப்படி இவரோட ஆபீஸில் சாப்பிட்டு இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரிய பெரிய நபர்களாக இருக்கிறாங்க. சினிமா துறையிலும் சரி, நிறைய சாதாரண மனிதன் கூட பெரிய அளவில் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறான் அப்படின்னா அதில் விஜயகாந்த் அவர்களின் பங்கு ஒரு சிறு அளவு இருக்க தான் செய்யுது அப்படின்னு அவங்கெல்லாம் பேசும்போது நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடியுது. அப்பேற்பட்ட ஒரு தன்னலமற்ற ஒரு மா வீரன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு குருபூஜை டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி. அந்த தினத்தில் நம்ம அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட புகழை இனிவரும் தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். வாழ்ந்தால் இவர் போல வாழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சினிமாவில் இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவும் குணத்தை வளர்த்துக்கிட்டாரு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் லாப லஞ்சம் லாவண்யமற்ற ஒரு எதுக்கும் சமாதானம் இல்லாத ஒரு நடுத்தர அரசியல்வாதி, மக்களுக்கான அரசியல்வாதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடமிருந்து இன்றைய அரசியல் கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்றைய அரசியல் தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம வாட்டுக்கு மக்கள் நம்மளை நம்பி வாக்களித்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வாட்டுக்கு சமாதானமாகி கையூட்டலுக்கு வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அந்த மக்களின் நிலைமை என்னாகும்? அப்போ அப்படி இடத்துல இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு நல்ல மனுஷன், அந்த மாதிரி மனுஷனை பார்க்கவே முடியாது. அதுவும் அரசியலில் அரசியலில் இதெல்லாம் சாதாரணப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் இல்லைடா, இப்படித்தாண்டா நான் இருப்பேன்னு ஒரு சிங்கத்துக்கு எதிராக ஒரு சிங்கம் கர்ஜிச்சது சட்டமன்றத்தில் அப்படிங்கிற வரலாறு நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த காணொலியை பார்க்கும்போது உடம்புலாம் புல்லரிச்சிருங்க. ஏன்னா அனைத்து ஆண்களும் கும்பிடு போடக்கூடிய, காலில் விழுந்து கும்பிடக்கூடிய, காரில் சென்றால் அந்த டயரின் அருகில் சென்று விழுந்து அந்த தூசி என் மேல் விழுந்தாலே ஆசீர்வாதம் என்று நினைக்கக்கூடிய இருந்த அந்த காலகட்டத்தில் தன்னோட கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் எதிர்த்து பேசி சட்டமன்றத்தில் தான் ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு பதிவு பண்ணி இன்னைக்கு வரலாற்று பதிவு அது இருக்குது. அதை பற்றி பல இன்றைக்கு வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படித்தாயா இருக்கணும் எதிர்கட்சி தலைவர்னான்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்துட்டு போன புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு வருகிற டிசம்பர் இருபத்தெட்டு அவரோட நினைவு தினத்தை குரு பூஜையாக கொண்டாட போகிறாங்க. அந்த குரு பூஜையில் நாமளும் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலியை செலுத்தி அவரின் ஆசீர்வாதத்தை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு நம்மளோட கமெண்ட்ஸ் படிச்சுட்டு இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு புதிய தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சிவசங்கர் ஹாய், முருகேசன் கற்பாய் ஹாய், காமராஜன் முருகேசன் கேப்டன் என்றால் கேப்டன் தான். ரவி அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
கேப்டன் சின்ன தம்பி விஜி ஹாய். கேப்டன் தமிழ்நாட்டின் தங்க மகன். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த ஒரு அதாவது விமர்சனமும் அவருக்கு வேதனை கொடுக்காமல் தான் விமர்சனங்கள் வரும். ஏன்னா அப்பேற்பட்ட மனுஷன் வாழ்ந்தா அப்படி வாழணும்யா. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை படிக்கணும் அப்படின்னா சில விமர்சனங்கள் எல்லாம் கடந்து தான் போகணும். ஆனால் கேப்டன் அவர்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் அனைத்துமே அவரை எந்த வகையிலையும் புண்படுத்தாத விமர்சனங்கள். ஆனால் அவர் பக்கத்திலே இருந்து அவருக்கு துரோகம் செஞ்சு அவர் மனசுல வேல் பாய்ச்சி வேதனைப்படுத்தியவர்கள் தான் அதை நினைத்து வருந்த வேண்டும். அந்த வேதனையில் அவர்கள் உணர்ந்திருப்பார்கள் இப்போது எப்பேற்பட்ட மனிதனுக்கு நாம் வேதனையை கொடுத்து வீழ்த்தி இருக்கிறோம் என்று. ஏனென்றால் மாவீரர்கள் எதிரே இருக்கும் எதிரியால் வீழ்த்தப்படுவதில்லை, பின்னால் இருக்கும் துரோகிகளால் தான் வீழ்த்தப்ப வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு. இந்த விஷயம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையிலும் நிகழ்ந்தது. நிதர்சன உண்மை என்பதில் எந்த ஒரு ஐயமும் இன்றி நம்மால் உரைக்க முடியும். வாழ்க கேப்டன், வளர்க அவரது புகழ். அவரை போன்ற வாழ்க்கையை இன்றைய இளம் தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்து தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழக மக்களுக்கும் எப்படி உதவணும், தமிழ் மீது எப்படி பற்று இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்து வைக்கணும். அதே நேரத்தில் டிவிகே தலைவர் திரு விஜய் அவர்கள் நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணும்போது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற வாசகத்தை யார் சொன்னதுன்னு கேட்ட உடனே அங்கே இருந்த கூட்டம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்னு கத்துனாங்க. ஏன்னா அந்த நாமக்கல்லை சேர்ந்த ஒரு கவிஞர் தான் அந்த வாசகத்தை எழுதினவர். ஆனால் அந்த வாசகத்தை அவர் எழுதி வச்சிருக்கலாம், தன் வாழ்க்கை முழுவதும் அந்த வாசகத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அந்த அளவுக்கு தமிழின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் நாட்டின் மீதும் அளவற்ற பற்று கொண்டவர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற வாசகத்தை சொல்லாம எந்த இடத்துலையும் அவர் இருந்ததே கிடையாது. தன்னோட கட்சி பேப்ப அந்த லெட்டர் பேடில் முதற்கொண்டு இந்த வாசகங்கள் மேலே இருக்கும், அல்லது ஏழைகளுக்கு உதவணும்னு இருக்கும். இப்படித்தான் அவரோட வாழ்க்கை. வேட்டியை தூக்கி கெட்டிக்கிட்டு களத்தில் இறங்குனாருன்னா இன்னைக்கும் அவர் சிங்கம்தான். அவர் இறந்துட்டார் என்பதை நம்மால் நம்ப முடியவில்லை. ஆனால் உண்மை அதுதான். கேப்டன் அவர்களுக்கு டிசம்பர் எட்டில் அந்த குரு பூஜையில் நாமும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துவோம். மீண்டும் நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.